திருத்தணி திருப்புகழ் பொற்பதத்தினை. பொற்பதத்தினை துதித்து நற்பதத்தில் உற்ற பத்தர் பொற்புரைத்து நெக்குறுக்க அறியாதே. பொற்பதத்தினை துதித்து நற்பதத்தில் உற்ற பத்தர் பொற்புரைத்து நெக்குறுக்க அறியாதே. புத்தகப் பிதற்றை விட்டு வித்தகத் துணை துதிக்க புத்தியில் கலக்கமற்று நினையாதே. புத்தகப் பிதற்றை விட்டு வித்தகத் துணை துதிக்க புத்தியில் கலக்கமற்று நினையாதே. முற்படத்தள துதித்து பிற்படைத்த கிருத்தியமுற்றி முற்கடைத்த வித்துணித்த முழல்வேனை. முற்படத்தள துதித்து விற்படைத்த கிருத்தியமுற்றி முற்கடைத்த வித்துணித்த முழல்வேனை. முட்டவி கடப்பிறப்பில் உட்கிடப்பதைத் தவிர்த்து முத்துசற்றென கழிப்பதொரு நாளே. முட்டவி கடப்பிறப்பில் உட்கிடப்பதைத் தவிர்த்து முத்துசற்றென கழிப்பதொரு நாளே. முத்துசற்றென கழிப்பதொரு நாளே. வெற்பளித்த தற்புரை கிடப்புறத்தை உற்றளித்த வித்தகத்தர் பெற்ற கொற்ற மகிழ் வீரா. வெற்பளித்த தற்புரை கிடப்புறத்தை உற்றளித்த வித்தகத்தர் பெற்ற கொற்ற மகிழ் வீரா. வித்தை தத்துவ முத்தமிழ்ச்சொல் அத்த சத்தம் வித்தரிக்குமை திருத்தணி பொறுப்பில் உறைவோனே. வித்தை தத்துவ முத்தமிழ்ச்சொல் அத்த சத்தம் வித்தரிக்குமை திருத்தணி பொறுப்பில் உறைவோனே. கற்பக புனக்குரத்தி கச்சடர்த்த சித்திரமுற்றி கற்புற திருத்தணத்தில் அணைவோனே. கற்பக புனக்குரத்தி கச்சடர்த்த சித்திரமுற்ற கற்புற திருத்தணத்தில் அணைவோனே. கைத்தரக்கர் ஒத்துகச் சினத்து வஜ்ரனுக்கு அமைத்த கைத்தொழுத்தரித்து விட்ட பெருமாளே. கைத்தரக்கர் ஒத்துகச் சினத்து வஜ்ரனுக்கு அமைத்த கைத்தொழுத்தரித்து விட்ட பெருமாளே. கைத்தொழுத்தரித்து விட்ட பெருமாளே. பொற்பதத்தினை துதித்து நற்பதத்தில் உற்றபத்தர் பொற்புரைத்து நிற்குறுக்க அறியாதே. புத்தகப் பிதற்றை விட்டு வித்தகத் துணை துதிக்க புத்தியில் கலக்கமற்று நினையாதே. முற்படத்தள துதித்து பிற்படைத்த கிருத்தியமுற்றி முற்கடைத்த வித்துணித்த முழல்வேனை. முட்டவி கடப்பிறப்பில் உட்கிடப்பதை தவிர்த்து முத்து சற்றென கழிப்பதொரு நாளே. வெற்பளித்த தற்புரை கிடப்புறத்தை உற்றளித்த வித்தகத்தர் பெற்ற கொற்ற மயில் வீரா. வித்தை தத்துவ முத்தமிழ்ச்சொல் அத்த சத்தம் வித்தரிக்குமை திருத்தணி பொறுப்பில் உறைவோனே. கற்பக புனக்குரத்தி கச்சடர்த்த சித்திரமுற்ற கற்புற திருத்தணத்தில் அணைவோனே. கைத்தரக்கர் கொத்துகச் சிறினத்து வஜ்ரனுக்கு அமைத்த கைத்தொழுத்தரித்து விட்ட பெருமாளே. கைத்தொழுத்தரித்து விட்ட பெருமாளே. கைத்தொழுத்தரித்து விட்ட பெருமாளே. முருகாசரணம்.